அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்கார்த்திகை அன்று திருக்கார்த்திகை தீபம் நம்ம ஏற்றும் போது அந்த எண்ணெயில் இந்த மூன்று பொருள் நம்ம சேர்த்து நம்ம ஏற்றுறோம் அப்படின்னா நம் இல்லம் எப்போதுமே செல்வ செழிப்பாகவும் வறுமை இல்லாமல் இருக்கும். திருக்கார்த்திகை என்னைக்கு வருது அப்படின்னா மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை தினத்தன்று வருகின்றது. இந்த நாளன்று மாலை ஆறு மணிக்கு மேலே, அதாவது நமக்கு திருவண்ணாமலையில் நம்ம ஜோதியை பார்த்த பிறகு நம் இல்லத்தில் வந்து தீபம் ஏற்றணும். திருக்கார்த்திகை தீபம் எத்தனை தீபம் நம்ம ஏற்றணும் அப்படின்னா இருபத்தேழு நட்சத்திரங்கள் படி இருபத்தேழு தீபம் நம்ம ஏற்றணும். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஆறு தீபம் நம்ம ஏற்றலாம். ஏன்னா கிருத்திகை அன்றைக்கு இருக்கிறதுனால நம்ம ஆறு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. இப்போ எத்தனை தீபம் வேண்டாலும் நம்ம ஏற்றலாம். நட்சத்திரப்படி இருபத்தேழு, நம்ம அதற்கு மீறியும் நம்ம ஏற்றலாம். எத்தனை விளக்கு வேண்டும்னாலும் நம்ம ஏற்றுவது சிறப்பு தான். இப்போ இந்த தீபம் நம்ம ஏற்ற போகிறோம் அப்படின்னு எந்த எண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னா நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷம். இப்போ அந்த நல்லெண்ணெயில் என்னென்ன பொருட்கள் நம்ம சேர்க்க வேண்டும் அப்படின்னா, நமக்கு வந்து பஞ்சத்தை போக்கணும், வறுமையை நீங்கணும், நம்ம இல்லம் எப்போதுமே செல்வ செழிப்பாக இருக்கணும், மங்களகரமாக நம்ம இல்லம் இருக்கணும் அப்படின்னா நம் மூன்று பொருள் முக்கியமாக சேர்க்க வேண்டும். தெய்வ தெய்வீக கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா ஜவ்வாது. இந்த ஜவ்வாது பொடி பார்த்தீங்கன்னா வாசனை உள்ள பொருள், மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய பொருள். அதாவது நிறைய சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. இப்போ நீங்கள் இருபத்தேழு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா அதற்கு எவ்வளோ எண்ணெய் தேவைப்படும், அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்தா போதும். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு நம்ம வந்து ஜவ்வாது பொடி, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, அது நல்லா நுணுக்கிக்கோங்க, இடிச்சுக்கோங்க. அதை பொடி மாதிரி பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் சேருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள். இந்த மூன்றையும் ஒன்றாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி அந்த எண்ணெயில் வந்து கலந்துக்கோங்க. அந்த எண்ணெயில் நல்லா கலந்துட்டு அடுத்து நீங்கள் வந்து அகல் விளக்கு இருபத்தேழு அகல் விளக்கு முதல் நாளே சுத்தப்படுத்தி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருங்க. எடுத்துட்டு திருக்கார்த்திகை அன்று ஒரு மாலை ஐந்து மணிக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டுலாம் அதுக்கு வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த எண்ணெயை வந்து சேர்த்துட்டு அடுத்து தான் திரி வைக்கணும். நம்ம வந்து நிறைய பேர் வந்து திரியை போட்டு தான் எண்ணெய் ஊற்றுற பழக்கம் இருக்குது. அப்படி பண்ணக்கூடாது. எண்ணெயை ஊற்றிட்டு தான் நம்ம திரி வைக்கணும். எண்ணெயை ஊற்றி திரிலாம் வச்சு நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருங்க. ஏன்னா அது வைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும் பார்த்தீங்களா. எல்லாம் நீங்கள் எங்கெங்கே தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்ம வாசலில் ஏற்றணும், நம்ம வந்து மாடியில் மொட்டை மாடியில் ஏற்றணும், நம்ம செடி கொடிலாம் வச்சுருக்கோன்னா அங்கே ஏற்றணும், பின்புற வாசல் இருக்குன்னா பின்பக்கம் ஏற்றணும், இந்த உரல் அம்மிலாம் இருக்குன்னா அதற்கு பக்கத்தில் ஏற்றணும், போர்த்திக்கோ இருக்குன்னா அதை சுற்றி நம்ம ஏற்றணும். ஸோ நம்ம ஒவ்வொரு ரூம்லேயும் நம்ம ஏற்றணும். ஒவ்வொரு ரூமில் ஒரு ஒரு அரை அகல் விளக்காது நம்ம வைத்து ஏற்றணும், பூஜை அறையில் ஏற்றணும். ஸோ எல்லா இடத்துலையுமே நமக்கு எங்கெங்கெல்லாம் தோணுதோ அத்தனை இடத்துல நம்ம வைத்து தீபம் ஏற்றலாம்.
ஸோ எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருங்க. ரெடி பண்ணி வச்சு எண்ணெய் ஊற்றி நீங்கள் வைக்கிறதுக்கே உங்களுக்கு ஆறு மணி ஆகிடும். ஸோ ஆறு மணிக்கு நமக்கு வந்து ஜோதியை பார்த்துட்டு அடுத்து நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வச்சிடணும். தீபம் ஏற்றி வைக்கும்போது நம் இல்லம் செல்வ செழிப்பாகவும் சிவனோட அருளும் முருகனுடைய அருளும் பரிபூர்ணமாக இருந்து நம்ம இல்லம் எப்போதுமே செழிப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ நீங்கள் பூஜை அறையில் எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிறது கேட்பீங்க. இப்போ பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா அந்த நாள் கிருத்திகைக்கு தான் ரொம்ப ஸ்பெஷல். ஸோ ஆறு தீபம் நீங்கள் வந்து ஏற்றலாம். வெளியில் பார்த்தீங்கன்னா வாசல் எத்தனை விளக்கு ஏற்றலாம் அப்படின்னா ஐந்து தீபம் நம்ம ஏற்றலாம். அதாவது நம்ம வந்து கோலம் போட்டு ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அதில் ஐந்து ஏற்றலாம். அந்த நிலைவாசல் படி நம்ம ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு தீபமாக நம்ம ஏற்றலாம். ஒவ்வொரு ஸ்டெப்ஸில் ரெண்டு ரெண்டு, இந்த பக்கம் வலது பக்கம் ஒன்று, இடது பக்கம் ஒன்று ஏற்றணும். ஸோ ரெண்டு ரெண்டு ஏற்றிக்கொள்ளலாம். ஒவ்வொரு ரூம்லேயும் நம்ம பார்த்தீங்கன்னா செல்ஃப் இருக்குன்னா செல்ஃபில் ஏற்றலாம். சேஃப்டி நம்ம வந்து ரூமில் ஏற்று ஏற்றும் போதெல்லாம் கொஞ்சம் சேஃபாக ஏற்றணும், ஏற்றிக்கோங்க. கிச்சனில் ஒரு தீபம் வைக்கணும். எல்லா ரூம்லேயும் ஒவ்வொரு அகல் விளக்கு நீங்கள் வச்சுக்கிடலாம். ரொம்ப நல்லது, நல்ல விசேஷமாக இருக்கும், நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. குத்து விளக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹாலில் வைத்து கூட நம்ம ஏற்றலாம். பார்ப்பதற்கு மிக மிக அழகாக இருக்கும். நல்லா பூக்களால் அலங்காரம் செய்துட்டு பூக்கோலம் மாதிரி கூட போட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றுவது ரொம்ப அழகாக இருக்கும். ஹாலில் இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிடலாம். ஸோ திருக்கார்த்திகை என்று பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு தீபம் நம்ம இல்லத்தில் ஏற்றுகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகமாகும். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ தீபம் ஏற்றணுமோ அவ்வளோ தீபம் நீங்கள் திருப்தியாக மகிழ்ச்சியாக நீங்கள் ஏற்றுங்க. ரொம்ப எளிமையான தீபம் வழிபாடு. பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமானுடைய சிவன் படம்லாம் இருக்குதுன்னா அந்த படத்துக்கு பூக்களால் வில்வேலால் அலங்காரம் செய்துட்டு தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கலோ இல்லைன்னா ஆறு வகை சாதமோ உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்து பாருங்கள். வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவபெருமானுக்கு எந்த அளவுக்கு விசேஷமான நாளோ அதே அளவுக்கு முருகனுக்கும் விசேஷமான நாள். அந்த நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. இறை வழிபாடு நம்ம வாழ்க்கைக்கு வந்து முன்னேற்றத்தையும் மன மகிழ்ச்சியும் மன மாற்றத்தையும் தரக்கூடிய ஒரு வழிபாடு தான் இறை வழிபாடு. அந்த வழிபாடை வந்து நம்ம முடிந்த அளவுக்கு சிறப்பாக செய்வது மிக மிக சிறப்பாக இருக்கும். திருக்கார்த்திகைக்கு பார்த்தீங்கன்னா முதல் நாள் நம்ம பரணி தீபம் நம்ம ஏற்றணும். முதல் நாள் மாலை ஆறு மணிக்கு மேலே பரணி தீபம் நம்ம ஏற்றணும். பரணி தீபம் எத்தனை ஏற்றணும் அப்படின்னா ஐந்து தீபம் நம்ம ஏற்றணும். ஐந்து அகல் விளக்கு நம்ம ஏற்றணும். திருக்கார்த்திகைக்கு இருபத்தி ஏழு. அடுத்து மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்தது இரண்டு கூட ஏற்றலாம், அல்லது மூன்றாவது நாளும் ஐந்து விளக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. ஸோ நீங்கள் வந்து சிறப்பாக இந்த நாளை கொண்டாடுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க அனைவருக்குமே திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு தொடர்ந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.